ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிஷாவோட பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம கம்பெனிக்கு புது லாரி வந்திருக்கு, ஓகேங்களா? புது டாரஸ் ஈச்சரில் எடுத்திருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம், உள்ளே எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப புது வண்டி தான், ஓகேங்களா? இது டெமோக்காக கொடுத்துருக்க வண்டின்னு நினைக்கிறேன். புது வண்டி புக் பண்ணியாச்சு. இதுவும் புது வண்டி தான். சூப்பரான வண்டி. ஓட்டி பார்த்தா சும்மா தரமாக இருக்குது, அப்படியே அருமையாக இருக்குது, அப்படியே பூ மாதிரி ஜம்முன்னு எவ்வளோ லோடு போட்டாலும் சரி. பாருங்க, 10 வீல் வண்டி தான். வாங்க உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே பார்ப்போம். ஏற்கனவே நான் ஓட்டிக்கிட்டு இருக்க வண்டி பாரத் பென்ஸ், அது அங்கே நிற்கிது. பாரத் பென்ஸில் வந்து டாரஸ். இது ஈச்சரில் உள்ள டாரஸ் வண்டி, 10 வீல் வண்டி. அந்த வண்டி ஏற்கனவே நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்கும், அது பாருங்கள். இப்போ ஈச்சர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு வாங்க பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏசி வண்டி பக்காவாக இருக்கும். வாங்க உள்ளே போமா. இது ஹைட்ராலிக் ஆயில் ஊற்றுறது, இது ஏர் ஃபில்ட்ரு, அது வந்து என்னது ரேடியேட்டருக்குள்ள அந்த ஆயில், ரேடியேட்டர் தண்ணி. ஓகே, ஃபஸ்ட்டு நான் left side cleaner seat side ஏறுறேன். ஏறையிலே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வைப்பர் அழிக்கிறதுக்கு அந்த தண்ணி வரும்ல, அந்த தண்ணி ஊற்றுறது, ஓகேங்களா? அது பேர் என்ன சொல்கிறது, இதுலேயே போட்டிருக்குமே. சரி, அது என்னன்னு பார்ப்போம். வண்டி வால்வோ இன்ஜின், வால்வோ கேபினு, ஓகேங்களா? டேஷ்போர்டு முடிடலாம். இது டேஷ்போர்டு வாட்டர் பாட்டில் வச்சுக்கிறதுக்காக டேஷ்போர்டு கொடுத்துருக்காங்க. வண்டி சும்மா தக தகன்னு இருக்கா. இதை கலட்டணும் அப்படின்னம்னா பீஸ் கேரியல் இருக்கும்ல வண்டிக்கு, அது ஃபுல் ஏசி போட்டோம்னா அப்படி மாசாக இருக்குது. இதெல்லாம் இந்த கிளீனர்லாம் கால் வச்சு உட்காடுறாங்கல்ல, அவங்க கால் வச்சு பிளாட்டாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இது வந்து கம்பெனி கேபின், ஓகேங்களா? இது நம்ம நார்மலாக நம்ம போய் அதுக்கப்புறம் கேபின் கட்டி கொண்டு வந்தோம்னா இதெல்லாம் சீட்டெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். இது கிளீனர் சீட்டு சைடு உட்கார்றது. ரெண்டு கட்டை கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம அந்த அடியில் டயர் வண்டி ஓடாமல் இருக்கிறதுக்காக. கியரை போய் பார்ப்போமா வாங்க. அது இல்லாமல் டேஷ்போர்டில் என்னென்ன இருக்குன்னா, பீடி இருக்குன்னு நினைக்காதீங்க. இது நான் ஓட்டலை வண்டி, நான் ஓட்டுற வண்டி இல்லை. அதுக்காக நான் பீடி குடிக்க மாட்டேனான்னு கேட்காதீங்க, பீடி குடிப்பேன், ஓகேங்களா? இது அந்த ஓட்டிக்கிட்டு இருக்க டிரைவரோட லைசன்ஸ், இது லைசன்ஸ் வச்சுருக்காரு. நம்ம கம்பெனி வண்டி தான், நானும் ஓட்டுறது தான், அவரும் ஓட்டுறது தான். ரெண்டு வண்டி மூணு வண்டியும் மாற்றி மாற்றி ஓட்டிக்கிறது, ரெண்டு டிரைவர் தானே. இது ஏசி சுவிட்சு, இது எல்லாமே, ஓகேங்களா? ஓகே, இது பிரேக் சிஸ்டம். இது வந்து டபுள் கிரவுண்ட் போடுறது. இது செல்லு சார்ஜரு, இல்லை சிகரெட்டு பற்ற வைக்கிறது, அந்த இது லைட்ரு அது வச்சுக்கிறது. ஓகே, ரெண்டு பேட்டரி இந்த வண்டிக்கு. அங்கே ஸ்டேரிங்கில் உட்காருவோம். மாடியோ. இது வந்து புஷ்பேக் சீட்டு. அப்பா ஆட்டுறணும். வண்டி 10 வீல் வண்டி. இப்போ பாருங்கள், இந்த சீட்டை நான் காமிக்கிறேன், இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? சீட்டு ஆட்டோமேட்டிக்காக புஷ்பேக்கு. மேடு பள்ளத்தில் உழுவையில் டிரைவருக்கு வந்து இங்கே பாருங்கள், எந்திரிச்சோம்னா சீட்டு மேலே கிளம்பிரும், உட்காந்தோம்னா அமைங்கிரும். டிரைவருக்கு வந்து முதுகு வலியெல்லாம் வரக்கூடாதுன்னு சாவி கொடுத்துருக்காங்க. சாவியை போட்டு பார்ப்போம். ஏய், இங்கே பாருங்கள், சாவியை போடவும் எவ்வளோ சிஸ்டம் இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ சிஸ்டம் இருக்குது பாருங்கள். டீசல் ஈச்சர்னு வருது பாருங்கள். இது வேக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு காமிக்கிறது. மற்றபடி எல்லாமே இது டீசல் எவ்வளோ இருக்குது, டீசல் ட்ரை கண்டிஷனுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Diesel temperature, sorry temperature diesel இங்கே இருக்குது. ஃபியூல் அரை டேங்க் இருக்குது. மற்றபடி ஸ்டார்ட் பண்ணோம்னா அப்படியே பூ மாதிரி அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது. இதெல்லாம் லைட்டு பிரைட்டு மேலே அடிக்கிறது கீழே அடிக்கிறது அந்த மாதிரி சென்டர் மிரர் ஒன்று கொடுத்துருக்காங்க. தெரியுதா என் மூஞ்சி? தெரியலையா? மேலே ஒரு டேஷ்போர்டு கொடுத்துருக்காங்க. மேலே 2 லைட்டு கொடுத்துருக்காங்க. வேறு எப்படிங்க இருக்குது? இது கில்லர் சீட்டு சைடு, இது என் துண்டு தரமாக இருக்கா? அதே மாதிரி டிரைவர் சீட்டு சைடு ஏதாவது வச்சுக்கிறதுக்கு டிரைவர் சீட்டு டோரில் கொடுத்துருக்காங்க. கண்ணாடி ஏற்றுறது இறக்குறது. 2 மிரர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சைடில் அங்கே 3 மிரர் கொடுத்துருக்காங்க. இங்கே ரைட் சைடு 2 மிரர், லெஃப்ட் side 3 mirror கொடுத்துருக்காங்க. 1 2 3. மற்றபடி சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வண்டியோட bill book. Okay friends, வெயில் தாங்க முடியலைங்க. பாருங்கள் எப்படி வேர்த்து ஊற்றுது பார்த்தீங்களா? அவ்வளோ வெயில். இப்போ பாறைக்குள்ளெல்லாம் உள்ளே போயிட்டோம்னா இன்னும் சூடாக இருக்கும். அந்த அளவுக்கு வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, சாவி ஆஃப் பண்ண மறந்துட்டேன்னா சாவி ஆஃப் பண்ணிக்குவோம். வண்டி எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சா ஒரு ஷேர் பண்ணுங்க. ஈச்சர் மாடல் பார்ப்போமா? ஈச்சர் என்ன மாடல் அப்படின்ட்டு நான் அது மாடல் சொல்ல இல்லை உங்களுக்கு. இருங்க, டிரைவர் சீட்டு சைடு இறங்க முடியாது, அங்கிட்டு முள்ளு மரம், முள்ளு கீழே இறங்கினோம்னா அவ்வளோதான். வாங்க, விளாகெல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய லாரி விளாகெல்லாம் போடலாம்னு சொல்லுங்கள். இன்னொரு நம்ம கம்பெனியில் அசோக் லைலாண்ட் இருக்குது, அது எப்படி வீடியோ போடலாமான்னு சொல்லுங்கள். ஏன்னா பாரத் பென்ஸ் போட்டாச்சு, ஈச்சர் வண்டி போட்டாச்சு. நம்ம கம்பெனியில் அசோக் லைலாண்டில் லாரி இருக்குது டாரஸில், அது வேணால் வீடியோ எடுத்து போடுவோம். ப்ளஸ் வண்டி ஓட்ட லாரி ஓட்ட கற்றுக்கணும்னா அதையும் சொல்லுங்கள். சூப்பராக வீடியோ எடுத்து டெய்லி ஒரு வீடியோவாக போடலாம். ஆமாம், மாடல் நம்பரு இதாங்க, ஈச்சர் ப்ரோ 6028T. ஓகேங்களா? ஆனமலைஸ் அங்கே எடுத்திருக்காங்க. வண்டி ஃப்ரண்ட் கேபின் தான். இந்த வண்டி ஓட்டையில் எப்படி இருக்குன்னா ஃப்ரண்ட் கேபின் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் பாரத் பென்ஸ் ஓட்டி ஓட்டி அது கேபின் பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது, வேன் ஓட்டுற மாதிரி இருக்குது. மற்றபடி ஓட்டுறதுக்கெல்லாம் சும்மா பஞ்சு மாதிரி இருக்குது. லோடெல்லாம் போட்டு ஏற்றுனா வண்டி மேட்லாம் கும்முன்னு ஏறுது. ஓகே, லைக் பண்ணுங்கள். லாரி வீடியோலாம் நிறையா போடலாமான்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய், லவ் you.